ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆண்களை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அவங்க நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆண் என்பவன் பணம் தேடுபவன் அல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தினமும் ஓடுபவன். இது உண்மையான வரிங்க. முழுக்க முழுக்க இது உண்மையான வரிங்க. ஆண் என்ப ஆண்கள் வந்து பொதுவாக வந்து அவங்க தேவைக்காக வந்து பணம் வந்து தேடுறதுக்காக போகலை. நான் தன் குடும்பத்தின் தன் மனைவிக்காகவும் தன்னோட பிள்ளைங்களுக்காகவும் தன்னோட பெற்றோர்களுக்காகவும் தான் அன்றாடம் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வாழ் ஆண்கள் துணை இல்லாமல் யாராலையுமே வாழ முடியாதுங்க. ஆண்கள் தான் நமக்கு வந்து எல்லாமே வந்து நம்ம குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறவங்களே ஆண்கள் தான். அதனால தான் ஆண்கள் வந்து அவங்க தேவைக்காக, அவங்களுக்கு எதுவுமே தேவைப்படாதுங்க. உண்மையை சொல்லப்போனால் அவங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. எந்த பொருள் வாங்கினாலும் அவங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. அவங்க மனைவிகளுக்கு தான், அவங்க பிள்ளைங்களுக்கு வா ஏதாவது ஒன்றுனா வாங்கணும்ல, அதுக்காக தான் ஆண்கள் வந்து அவங்களுக்காக அவங்க ஓடல. தி தினமும் அவங்க ஓடுற காரணமே அவங்களோட மனைவிக்காகவும் அவங்களோட குழந்தைகளுக்காகவும் மட்டும்தான். அவங்க வந்து நிற்காம ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு இடத்துல நின்றுட்டாங்கன்னா அந்த குடும்பம், நம்ம குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும், சரிங்களா? ஆண்கள் வந்துட்டு இல்லைன்னா வாழ்க்கையில் வாழ்க்கையிலையும் நம்ம கஷ்டம், பணம் தேவையிலையும் நம்ம கஷ்டம், எல்லாத்துலேயும் நமக்கு கஷ்டங்க. ஆண்கள் தாங்க நமக்கு வந்து பெண்களுக்கு உன் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு எல்லாமே அவங்க தாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஆண் துணை இல்லாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ வந்து அன்றாட தேவைக்காகவே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து நம்மளோட பாதுகாப்புக்கும் ஆண்கள் தேவை. நமக்கு வந்து வீட்டின் தேவை, குடும்பத்தை சுமையை எல்லாத்தையுமே ஆண்கள் தாங்க சுமந்துட்டுருக்காங்க. அவங்க எல்லா பாதி சுமைகளை வந்து ஆண்கள் தான் சுமக்கிறாங்க. அதில் பாதி சுமைகளை தான் பெண்கள் சுமக்கிறாங்க. ஆண்கள் தாங்க நமக்கு எல்லாமே வந்து முன்னு கடவுள் மாதிரி, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.